ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாட்டி என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, உளுந்து செடியிலேருந்து அந்த உளுந்து பாக்கெட் மாதிரி இருக்கும், அதை மட்டும் பிச்சு பிச்சு பக்கெட்டில் போட்டுட்ருக்காங்க. உளுந்து விளைஞ்சிருச்சுன்றதுனால செடியெல்லாம் உடச்சி கொண்டு வந்து இங்கே போட்டுட்ருக்காங்க. அப்படியே செடியோடையே பிடுங்கி கொண்டு வந்துடுறாங்க. ஒருத்தர் கொண்டு வந்து கொண்டு வந்து போடுறாங்க. இந்த பாட்டிங்க வந்து அதில் வந்து அந்த உளுந்து இதை மட்டும் பிச்சு பிச்சு ஒரு பக்கெட்டில் போடுறாங்க. இது எல்லாமே பிச்சதுக்கப்புறமா அதை போய் நல்லா காய வச்சா அது வந்து தானாக உடஞ்சி உளுந்துலாம் வெளியே வந்துடும். ஒரு சிலது வராததை வந்து குச்சி வச்சு அடித்து அதை எடுத்துருவாங்க. இந்த உளுந்து செடி வந்து ஆடு மாடு இதுக்கெல்லாம் உணவாக போட்டுருவாங்க. இப்படி தான் நமக்கு வந்து உளுந்து கிடைக்கிது. இது வந்து கருப்பு உளுந்தாக இருக்கும் தோலோடு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் கொண்டு போய் தோல் எடுத்தோம்னா நம்ம கடையில் கிடைக்கிற வெள்ளை உளுந்து கிடைக்கும். இல்லை இந்த உளுந்தியை கூட ரெண்டாக உடச்சி கருப்பு உளுந்து வந்து உடச்ச உளுந்தும் கிடைக்கும்.